வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா குருநாதர் அருணா பெருமான் திருடலே சர்வம் சமுத்திரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி பதினான்கு எங்கேனும் ஒருவர் என துவங்கும் தென் சேரிகிரி தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனி ஆண்டவன் திருவிடிலும் தென் சேரிகிரி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தந்தான தனதனன தந்தான தனதனன தந்தான தனதனன தனதான தந்தான தனதனன தந்தான தனதனன தந்தான தனதனன தனதான. எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு இங்கேவர் உனது மயல் தரியார் என்று. எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு இங்கேவர் உனது மயல் தரியார் என்று. இந்தா என் இனிய இதழ் தந்தேனை உரமருவ என்றாசை குழைய விழி இணையாடி. இந்தா என் இனிய இதழ் தந்தேனை உரமருவ என்றாசை குழைய விழி இணையாடி. தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறி கொழுமானார். தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறி கொழுமானார். சங்கீத கலவி நலம் என்றோதும் உததிவிட தன் பாரும் உனதருளை அருள்வாயே. சங்கீத கலவி நலம் என்றோதும் உததிவிட தன் பாரும் உனதருளை அருள்வாயே. சங்கோடு திகிரி அது கொண்டேயும் நிறை பிறகு சந்தாரும் வெதிரு குழல் அது ஊதி. சங்கோடு திகிரி அது கொண்டேயும் நிறை பிறகு சந்தாரும் வெதிரு குழல் அது ஊதி. தன் காதல் தனை உகழ என்றேழு மடவியர்கள் தம் கூரை கொடு மரமில் அது ஏறும். தன் காதல் தன்னை உகழ என்று எழு மடவியர்கள் தம் கூரை கொடு மரமில் அது ஏறும். தன் காதல் தன்னை உகழ என்றேழு மடவியர்கள் தங்கூரை கொடு மரமில் அது ஏறும், மரமில் அது ஏறும் சிங்கார ஹரிமருக பங்கேறுகனும் அருள சென்றேயும் அமரர் உடை சிறை மீள மரமில் அது ஏறும் சிங்கார ஹரிமருக பங்கேறுகனும் அருள சென்று ஏயும் அமரர் உடை சிறை மீள செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடிய தொழு தென்சேரி கிரியில் வரு பெருமாளே. செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடிய தொழு தென்சேரி கிரியில் வரு பெருமாளே. மரமில் அது ஏறும் சிங்கார ஹரிமருக பங்கேறுகனும் அருள சென்று ஏயும் அமரர் உடை சிறை மீள செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடிய தொழு தென்சேரி கிரியில் வரு பெருமாளே. தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறி கொழுமானார். சங்கீத கலவினலம் என்றோதும் உததிவிட தன் பாரும் உனதருளை அருள்வாயே. தென் சேரி கிரியில் வரு பெருமாளே. தன் பாரும் உனதருளை அருள்வாயே. சங்கீத கலவி நலம் என்றோதும் உததி விட தன் பாரும் உனதருளை அருள்வாயே. தென் சேரிகிரியில் வரு பெருமாளே. தென்சேரிகிரியில் வரு பெருமாளே. தங்காமல் அவருடைய உண்டான பொருள் உயிர்கள் சந்தேகம் அறவே பறிகொழும் ஆனார். சங்கீத கலவி நலம் என்று ஓதும் உததி விட தன் பாரும் உனதருளே அருள்வாயே முருகா. சங்கோடு திகிரி அது கொண்டு ஏயும் நிறை பிறகு சந்தாரும் வெதிரு குழல் அது ஊதி தன்காதல் தன்னை உகழ என்று எழு மடவியர்கள் தம் கூரை கொடு மரமில் அது ஏறும் சிங்கார ஹரிமருக பங்கேறுகனும் மருள சென்று ஏயும் அமரர் உடை சிறைமீள செண்டாடி அசுரர்களை ஒன்றாக அடியர் தொழு தென்சேரிகிரியில் வரு பெருமாளுக்கு அரோகரா. தென்சேரிகிரியில் வரும் பெருமாளும் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமான் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகரா.